ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இஸ்ரேலுடைய நிலைமையை பற்றி சர்வதேச லெவலில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரும் தலைப்பு செய்தியாக மாறியிருக்கு. இந்த ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களில் இல்லாத அளவுக்கான சரிவை வந்து இப்போது இஸ்ரேல் வந்து சந்திச்சிருக்கு. அதுலேயும் சர்வதேச லெவலில் வந்து சாதாரணமாகவே இஸ்ரேலை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா யூதர்களை வந்து ஹிட்லர் காலத்துக்கு பின்னாடி யாருமே எதிர்க்கலைன்னு சொல்லலாம். அதுவும் வந்து இந்த சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு இந்த ஒரு கடைசி ஒரு எழுபத்தஞ்சு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த தனி நாடெல்லாம் வாங்கிட்டு பிரிட்டிஷ்காரன்ட்ட வந்து வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் இருந்தே வந்து ஓரளவுக்கு வந்து அவங்க மரியாதையாக தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்கள பற்றி யாராவது தப்பாக பேசுனா கூட வந்து யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவர்களை வந்து அழிக்காமல் விட்டதில்லை. பத்தாவதுக்கு வந்து அவங்கள பற்றி, அதாவது யூதர்களை பற்றி வந்து ஒரு ரொம்ப வந்து பாவப்பட்டவங்களாட்டையும் கஷ்டப்பட்டவங்களாட்டையுமே பேசி பேசி உலக பார்வையில் யூதர்கள்லாம் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லா வரலாற்றையும் முறியடிக்கக்கூடிய அளவுக்கு இப்போது பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக சும்மா அசால்ட்டாக ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு கூட இப்படி நடக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான சாதாரணமான சர்வதேச அளவிலான எதிர்ப்பை இப்போது இஸ்ரேல் சந்திச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய டீ கடைக்கு கூட சில நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாடுகளில் எங்கள் டீ கடையில் யூதர்களுக்கு டீ இல்லைன்னு சொல்லிட்டு எழுதி போட்டுறாங்க. அந்த டீ ஷாப்பில் போய் டீ கூட குடிக்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுதான் ஒரு சாதாரணமான ஒரு எதிர்ப்புன்னு சொல்கிறது. அந்த டீ கடைக்காரனுக்கும் பாலஸ்தீனில் போர் நடக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் பாலஸ்தீன மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வெளிநாடுல இருக்கக்கூடியவங்க செய்கிறாங்க. அந்த மாதிரி ஹோட்டல்ஸு, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஸ்போர்ட்ஸில் கூட வந்து இவங்களை என்ன பண்ணியிருக்காங்க, பல நாடுகள் வந்து தடை செய்திருக்காங்க. அதில் வந்து ஃபுட்பால் டீமுக்கு, அதாவது இஸ்ரேலுடைய ஃபுட்பால் டீமுக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்த கம்பெனி இனிமேல் நாங்கள் ஸ்பான்சர் பண்ண மாட்டோம்னு நிறுத்திட்டாங்க. இது நடந்து ஒரு ஆறு மாதமாச்சு. இப்போ ஃபுட்பால் டீம் இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் கோடிக்கணக்கில் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதான் என்ன பண்ண முடியும், அவங்களெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியும். போட்டி கூட்டிகிட்டு போய் ஜெயிப்பாங்க, எல்லாமே வந்து பந்தயம் கட்டி ஜெயிப்பாங்க. ஸ்பான்சர் பண்ணுறதுக்கே ஆள் இல்லாட்டினா யாரும் சொந்த காசை போட்டுலாம் ஆடிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி தானே வந்து நம்ம இங்கே மேட்சே பார்க்குறோம். ஒவ்வொரு டீம் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள வந்து விலைக்கு வந்து எடுத்துப்பாங்க, எடுத்து அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஃபுட்பாலுங்கிறது வந்து கிரிக்கெட்டுங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதை விட ஃபுட்பாலுங்கிறது நம்பர் ஒன் கேமாக இருக்குது இந்த உலகத்தில். அப்படி பார்க்கும்போது ஃபுட்பால் ஸ்பான்சருக்கு வந்து ஆள் இல்லாமல் போச்சு. இன்றைக்கி இப்போ என்ன இருக்குன்னு வந்து பார்க்கும்போது சைக்கிளிங்க்கு வந்து ஸ்பான்சர் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கனடா வந்து அறிவிச்சிருச்சு. கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம், அது ஒரு பெரிய புகழ்பெற்ற நிறுவனம், அவங்க தான் இஸ்ரேலுடைய சைக்கிளிங் டீமுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸ்பான்சர்னு என்னென்னா வருஷம் பூரா அவங்களுக்கு காசு கொடுக்குறது, சம்பளம் கொடுக்குறது, அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ இந்த போட்டிக்கு வந்து கலந்து கொள்றதுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு பேரம் பேசுறது, அவங்களுக்கு சாப்பாடு, தண்ணி, ஃபுட்டு, டயட்டு, மருந்து, அதுக்கப்புறம் சைக்கிள் எல்லாமே அவங்க தான் கொடுப்பாங்க. ஏ டு ஜெட் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னா கோடிக்கணக்காக ஒரு தலைக்கு வந்து கொட்டி கவிப்பாங்க.
அந்த கம்பெனி சேர்ந்தவங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னா அந்த கம்பெனி சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து இஸ்ரேலுடைய சைக்கிளிங் டீமுக்கு சைக்கிளிங் டீமுக்கு நாங்கள் ஸ்பான்சர் பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணிட்டாங்க, சாப்டரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கணக்கு முடிஞ்சு போங்கடான்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. இப்போ பார்த்தா ஃபுட்பாலுக்கும் ஸ்பான்சர் இல்லை, சைக்கிளிங்க்கும் ஸ்பான்சர் இல்லை. இனி அவங்களுக்குலாம் ஸ்பான்சர் இல்லாட்டினா அவங்களாம் போய் போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. அதாவது கவர்மெண்ட் இருக்கக்கூடிய நிலைமைக்கு அவங்களால முதலீடும் போட முடியாது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் என்ன ஆகிட்டு இருக்குன்னா அவங்களுக்கு பெரிய உலகளாவிய லெவலில் வந்து பெரிய கெட்ட பேரை கொடுத்துட்ருக்கு. காசாவில் இப்போ ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா இருந்த ஸ்போர்ட்ஸ்மேன்லாம் இறந்துருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்களாம் வெளியே போய் வந்து போட்டிகளில் கலந்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கு. கடைசியில் இவங்கெல்லாம் நல்லா இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்னா இவங்கனாலே கலந்து கொள்ள முடியாத மாதிரி இப்போ வந்து சூழ்நிலை பண்ணியிருக்கு. காசாவில் இருக்கவங்கள இஸ்ரேலில் இருக்கவங்க கலந்து கொள்ளாமல் பண்ணாங்க. இப்போ இஸ்ரேலில் இருக்கிறவங்கள மற்ற நாட்டுக்காரங்க கலந்து கொள்ள முடியாத மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படுது. நீங்கள் செஞ்சது இத்தனை வருடங்கள் கழித்து உங்களுக்கு இப்போ ரிப்பீட் ஆகுது. இதே நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்களான்னு கேட்டால் செஞ்சுட்டு தான் இருந்தீங்க. ஆனால் அப்போயெல்லாம் உங்களுக்கு யாராவது வந்து எதிர்த்தாங்கன்னா எதிர்க்கல. எத்தனை காசா மக்களை கொன்னாலும் இவங்களுக்கு என்ன வரல, எதிர்ப்பு வரல. பாலஸ்தீனத்துலேயும் சரி காசாலையும் சரி பல இழப்புகளை தாண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கங்கும் போது இஸ்ரேல் அத்தனையும் செஞ்சுட்டு தைரியமாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்பிக்கையில் தான் இந்த தடவை பண்ணாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று பாடத்தை கற்பித்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இது வந்து வெறும் இஸ்ரேல் மட்டும் கிடையாது, இஸ்ரேலுடைய பிரதமர், இன்னும் இஸ்ரேலுடைய மக்கள், இன்னும் வந்து யூதர்கள்னு சொல்லக்கூடியவங்க அனைவரையுமே பாதிச்சிருக்குது. இது இன்னைக்கு பெரும் தலைப்பு செய்தியாக வந்து போயிட்டுருக்கு. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.